சாய்ராம். பிரம்மனும் ஜீவனும் ஒரு ஜாதி, ஒன்றினில் ஒன்று சரிபாதி. தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்? பிரம்மனும் ஜீவனும் ஒரு ஜாதி, ஒன்றினில் ஒன்று சரிபாதி. தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்? நிழல் போன்ற உடலோ ஈரமட்பாண்டம், அதில் போராடும் மனமோ உன்னருள் வேண்டும். நிழல் போன்ற உடலோ ஈரமட்பாண்டம், அதில் போராடும் மனமோ உன்னருள் வேண்டும். அதிகாரம் இல்லை நான் உன்னை சேர, பரிகாரம் வேண்டும், அதை நீ சொல்ல வேண்டும். தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்? பிரம்மனும் ஜீவனும் ஒரு ஜாதி, ஒன்றினில் ஒன்று சரிபாதி. தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்? நான் என்னை பார்த்தேன் நீ என கண்டேன், நான் என்னை பார்த்தேன் நீ என கண்டேன். நான் உன்னில் சேர நான் எதை பார்ப்பேன்? நான் என்னை பார்த்தேன் நீ என கண்டேன், நான் உன்னில் சேர நான் எதை பார்ப்பேன்? நான் வரலாமா, நான் வரலாமா, நீ சொல்ல வேண்டும், நீ சொல்லித்தானே நான் வர வேண்டும். தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்? பிரம்மனும் ஜீவனும் ஒரு ஜாதி, ஒன்றினில் ஒன்று சரிபாதி. தன் பக்தியின் பெருக்கினை அந்த ஜீவன் யாரிடம் சொல்லும்? ஓ, அந்த ஆத்மன் யாரிடம் சொல்லும்?